மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. ஜோதிடத்துறையில் நீண்டகால அனுபவம் பெற்றவர். ஜோதிடத்தில் இருப்பவர்கள் சினிமா துறையிலும் செல்ல முடியுமா என்பதற்கு ஒரு கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி சினிமா துறையிலும் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டிய மாமனிதர். அது மட்டுமல்லாமல் ஆன்மீகத்தின் மகத்தான சேவையை தொடர்ந்து செய்து கொண்டு சித்தர்களுடைய அருளை அனைத்து மக்களும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணமும் கொள்கையும் கொண்டு பாம்பாட்டி சித்தர் கோவிலை கட்டி மிகச் சிறப்பான முறையில் சேவைகள் செய்து கொண்டு வருகிறார். ஜோதிடத்தில் இவருக்கென்று ஒரு பாணியில் சங்கு பிரசன்னம் என்றது புதிதாக உருவாக்கி அதன் மூலமாக வந்த நேரத்தில் என்ன பலன்கள் உச்சரிக்க வேண்டும், அது எவ்வாறு சொல்ல வேண்டும், அதில் பிரச்சனைகளை எப்படி தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதனை தெளிவான விளக்கத்துடன் கொடுத்து மிகப்பெரிய ஒரு ஜோதிட சக்கரவர்த்தியாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகத்தான சேவையை செய்து கொண்டிருக்கும் திரு மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களுக்கு ஜோதிட மாமன்னன் என்ற விருதை கொடுப்பதில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் பெருமை கொள்கிறது.